வணக்கம். அந்த கால திரைப்படங்களில் ஏதோ ஒரு வகையில் அரசியல் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் வரக்கூடிய அந்த உதயசூரியன் சின்னத்தை பற்றி பாடுவார். கண்ணதாசன் காங்கிரஸ்க்கு வந்தார். பெருந்தலைவர் காமராஜர் ரஷ்யாவுக்கு போகிறார். அப்படி அவர் ரஷ்யாவுக்கு போகிறப்ப எதிர்கட்சிக்காரவங்கள இவர் அந்த கால திரைப்படங்களில் ஏதோ ஒரு வகையில் அரசியல் வந்துக்கிட்டே இருக்கும். எம்ஜிஆர் படங்களில் அவர் சார்ந்திருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை முதல்ல ஆரம்ப காலங்களில் அதில் வரக்கூடிய அந்த உதயசூரியன் சின்னத்தை பற்றி பாடுவார். உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலேன்னு அன்பேவால சொல்லுவார். அது சென்சாரில் போய் அப்புறம் புதிய சூரியனின் பார்வையிலன்னு மாற்றுவாங்க. சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் அவர் பேரே இளவரசர் உதயசூரியன் வருகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் சொல்லி அவங்க அந்த கட்சியினுடைய இது சொல்கிறது உண்டு. அதே போல் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், அவரை பொறுத்த மட்டும் என்னென்னா, அவர் வந்து பெருந்தலைவர் காமராஜரை தன்னுடைய குருவாக நினச்சிருந்தார், வழிகாட்டியாக வச்சுருந்தார். அதனால் அவரை அதே கட்சியில் கண்ணதாசன் இருந்தார், கொஞ்ச நாள் திமுக இருந்தார். அப்புறம் கண்ணதாசன் காங்கிரஸ்க்கு வந்தார். அவரும் காமராஜர் அவர்கள் மீது ரொம்ப அன்பு கொண்டிருந்தார். அப்படி அந்த அன்பு கொண்டிருந்த அவர் வந்து அவரும் அவருக்கும் காமராஜ் அவர்களுக்கும் ஆன அந்த இடையில பேசின பேச்சு, நட்பு, அதை இதெல்லாம் சொல்கிறது உண்டு. ஒரு முறை கூட மந்திரி சபையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கப்ப கண்ணதாசன் ஏதோ சொன்ன உடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் பாட்டு எழுது அப்படின்ட்டாரா காமராஜர். உடனே வந்து பழைய பாண்டியாங்கிற படத்துக்கு பாட்டு எழுதினாராம். யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலை, அடா அண்டங்கா கைக்கும் குயில்களுக்கும் பேதம் புரியலைன்னு எழுதிவிட்டாருன்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியல, ஆதாரமெல்லாம் இல்லை.
யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே.
ஆனால் காமராஜர் அவர்கள் மீது ரொம்ப அன்பு கொண்டிருந்தார், மரியாதை வைத்திருந்தார். அப்படி அந்த மரியாதைக்கு ஏற்ப பல இடங்களில் அவருடைய பாட்டை வந்து சொல்கிற போது காமராஜர் அவர்களுடைய பேர் வராமல் அந்த செய்தியை மட்டும் சொல்லுவார். உதாரணமாக பட்டிக்காடா பட்டினமா படத்தில் அம்பிகையே ஈஸ்வரியே அப்படிங்கிற அந்த பாட்டில் அக்னி சட்டியை அடுத்து ஆடுறப்ப,
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட
சிவகாமி உமையவளே முத்துமாரி உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி அப்படிம்பார்.
சிவகாமி உமையவளே முத்துமாரி உன் செல்வனுக்கு காலம் உண்டு.
சிவகாமி மகன் யாருன்னு கேட்டால் காமராஜருடைய அம்மா பேர் சிவகாமி. அதே போல் மகாகவி காளிதாஸ் படம் நம்ம ஏற்கனவே கூட ஒரு பாட்டு பார்த்துருக்கோம். அதில் ஒரு பாட்டு KP Sundarambal பாடுற மாதிரி வரும். என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா, கதைப்படி பார்த்தா ஆடு மேய்க்கிற ஒரு சாதாரண ஆள் கல்லாதவர், அவரை ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் ஆணவம் மிக்க இளவரசிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. மகாகவி காளிதாஸ் கதை அதுதான். அப்போ அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுற அந்த சோகத்தை காட்டுற போது அவரை ஏமாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அவர் போகிறாரு என்னன்னு தெரியாமல். அப்படி போகிற போது அவருடைய நிலையை பற்றி பாட்டு எழுதணும். இவரை போய் இவர் அரண்மனைக்குள்ளே போகிறாரே என்ன போகுதுங்கிற மாதிரி இருக்கணும். இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, அந்த நேரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் ரஷ்யாவுக்கு போகிறார். அப்படி அவர் ரஷ்யாவுக்கு போகிறப்ப எதிர்கட்சிக்காரவங்கள இவருக்கு என்ன தெரிய போகுது, இவர் போய் ரஷ்யாவில் என்ன பண்ண போகிறாருலாம் பேசுகிறாங்க. இதுக்கெல்லாம் விடை சொல்கிற மாதிரி இந்த பாட்டு இருக்குங்க. சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா அப்படின்னு சிவாஜி அவர்களை வழி அனுப்புகிற மாதிரி சொல்கிற பாட்டு.
சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா.
அது அப்படியே அவருக்கும் பொருந்தும். அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதவன் என்றே நினைக்கின்றது. அரண்மனை வாசல் திறக்கின்றது, அங்கு ஆணவம் புன்னகை புரிகின்றது அப்படின்னு படத்தில் பாட்டு வரும்.
அரண்மனை வாசல் திறக்கின்றது, அங்கே ஆணவம்.
அறிவுலகம் உன்னை அழைக்கின்றதுங்கிறது அந்த ரஷ்யா கூப்பிடுற அந்த விஷயத்தை சொல்லலாம். சொல்லிட்டு ஒன்றும் பயப்படாம பாப்பா நான் இருக்கேன்னு சொல்லுவோம்ல, அதுபோல் அந்த நிறைவு வரியை அவ்வளோ அழகாக முடிச்சிருப்பார். நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன்,
நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், உன் நிழலிலும் பொருள்.
இந்த தாய் இருக்கும் வரையில் கலக்கமில்லை,
இந்த தாயிருக்கும் வரையில் கலக்கமில்லை,
எந்த சபையிலும் உனக்கு நடுக்கமில்லை,
எந்த சபையிலும் உனக்கு நடுக்கமில்லை.
சென்று வா மகனே சென்று வாங்கிற அந்த பாட்டை நீங்கள் ஒரு தடவை போட்டு கேட்டு பாருங்க. அது எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி இருக்கும். ஏன் நமக்கே கூட பொருந்துங்க. நம்ம எங்கே போய் உட்கார போகிறோமோ என்ன ஆக போகிறோமோ நம்ம பயப்படுறப்ப நம்முடைய அச்சத்தை போக்குவதற்கு இந்த பாட்டை கேட்டுட்டு போனால் தெய்வமே கூட நிற்கிற மாதிரி தோணும். KV மகாதேவனுடைய இசையில், கண்ணதாசனுடைய பாட்டில், KP Sundarambal அவர்களுடைய குரலில், சிவாஜி அவர்கள் நடிக்கிற அந்த நடிப்பில் இந்த படம் நம்மை மெய்சிலிருக்க வைக்கும். வாய்ப்பு இருந்தால் பாட்டையும் கேளுங்கள், படத்தையும் பாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.